அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் நிலுஜா. வணக்கம் நிலுஜா.
வணக்கம் நிலக்ஷி.
இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக என்ன காணப்படுகின்றது பார்த்தோமானால், நாணய நிதியத்துடன் பயணம் தொடரும் ஜனாதிபதி அனுர அறிவிப்பு, பாராளுமன்றத்தை கலைத்தமைக்கு விளக்கம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், சர்வதேச நாணய நிதியத்துடன் விரைவாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு நீடிக்கப்பட்ட கடன் வசதிகளை பெற்றுக் கொள்வதுடன் கடன் மறுசீரமைப்பு நிறைவு செய்வோம் என பொருளாதார மீழ்ச்சிக்கான திட்டங்கள் சிறந்த முறையில் செயற்படுத்துவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மக்கள் ஆணையை தெரிவுபடுத்திய பாராளுமன்றத்தை கலைத்தேன், எமது கொள்கையின் பிரதிநிதித்துவத்தையும் பாராளுமன்றம் தோற்றம் பெற்றால் தான் தற்போதைய வெற்றி முழுதும் பெறும் ஒட்டுமொத்த மக்களின் வெற்றியாக அவர் இதை கருதுகிறார் எனவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டு மக்களின் நேற்று புதன்கிழமை ஆற்றிய விசேட உரையின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, பல தசாப்தங்களாக நாங்கள் எழுப்பிய குரலுக்கு தற்போது செவிசாய்த்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய அனைவருக்கும் கௌரவம் அளிக்கின்றேன். தற்போது வழங்கியுள்ள ஆணை மேலும் வெற்றி பெற வேண்டுமாயின் எமது கொள்கையுடன் தரப்பினர் தோற்றம் பெற வேண்டும். அவ்வாறு நடந்தால் மாத்திரமே இந்த வெற்றியை கொண்டாட முடியும். இந்த வெற்றி ஒட்டுமொத்த மக்களின் வெற்றி என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் மீது அவதானம் செலுத்தாமல் என் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் எமது பாரிய பலம் ஆவார்கள். இந்த வெற்றிக்கு முன்னர் எமக்காகவும் கொள்கைக்காகவும் போராடிய உயிர் தியாகம் செய்தவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்ற செய்தி இவ்விடத்தில் காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையிலே இன்றைய செய்தியாக தேர்தலில் இணைந்து போட்டியிடுவதா என்ற தலைப்பின் கீழ் நாட்டில் எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருவதாக கட்சி தகவல் தெரிவிக்கின்றன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக, தேர்தலை சிறந்த முறையில் நடத்த சகலருக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், தேர்தல் ஆணைக்குழு கோரிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், பொது தேர்தல் குறித்து சுற்றறிக்கைகளை இன்று அல்லது நாளை வெளியிடுவோம். ஜனாதிபதி தேர்தல் சிறந்த முறையில் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்கியதை போன்று பொது தேர்தலையும் நடத்துவதற்கு அரசு துறையினதும் நாட்டு மக்களினதும் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றோம் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த பிரதான செய்தியாக செழிப்பான நாட்டிற்கு அனைவரும் ஒன்றிணைக ஜனாதிபதி அனுரகுமார நாட்டு மக்களுக்கான உரையில் அழைப்பு என்ற தலைப்பு காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக அண்டைய நாட்டு நட்பு அவரவர் தீர்மானம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் என்ற தலைப்பின் கீழ் பொருளாதார நெருக்கடியின் போது இலங்கைக்கு வழங்கப்பட்ட நிதியுதவிகளின் போது அரசியல் நிபந்தனைகள் எதனையும் விதிக்கவில்லை என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக, இலங்கையில் உள்ளக விடயங்களில் தலையிடும் புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவோம் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகிறது.
அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், நெருங்கிய நட்பு நாடு என்ற ரீதியில் இலங்கை ஸ்திரமடைவதையும் அபிவிருத்தி அடைவதையும் பார்ப்பதற்கு சீனா விரும்புகின்றது. அதன்படி இலங்கையில் உள்விவகாரங்களில் தலையிடாமல் அந்நாட்டின் விருப்பத்துக்கு மதிப்பளித்தல் எனும் கொள்கையின் பிரகாரம் இலங்கையில் ஸ்திரமான பொருளாதாரம் மற்றும் சமூக அபிவிருத்திக்கு முன்னேற்றகரமான உதவியை செய்வோம் என்ற செய்தி காணப்படுகிறது. அதன் விரிவான செய்தி 10ஆம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே கட்டம் போட்ட செய்தியாக மாகாண ஆளுநர்கள் ஜனாதிபதியால் நியமனம் என்ற தலைப்பின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் மாகாணங்களுக்கான ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் வடமாகாண ஆளுநராக முன்னாள் மாவட்ட செயலாளர் என் தேவநாயகன் நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய மாகாண ஆளுநராக பேராதனை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சரத் அபேகோ நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஜனாதிபதிக்கு சர்வதேச நாணய நிதியம் வாழ்த்து, உறவை வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாக அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு விசேட வாழ்த்து செய்தி ஒன்றை அனுப்பியுள்ள கிறிஸ்டலினா ஜோர்ஜிவா இலங்கையின் பங்களிப்பாக தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இலங்கைக்கும் இடையில் காணப்படும் பரஸ்பரத்துடனான சாதகமான உறவை மேலும் வலுப்படுத்த எதிர்பார்த்திருப்பதாக அவர் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வேட்பு மனுக்கள் ஏற்பு 4ஆம் தேதி முதல் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு என்ற தலைப்பின் கீழ் நாட்டில் நேற்றிலிருந்து தேர்தல் சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய வேட்பு மனுக்களை பெறுவதற்கு செயற்பாடுகள் எதிர்வரும் 4ஆம் தேதியில் இருந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்களை ஏற்கும் செயற்பாடுகளும் நடைபெறுகின்றன என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வடமாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகம், மேல் மாகாணத்துக்கு ஹானிஸ் யூசுப் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. விரிவான செய்தியாக புதிய ஆளுநர்கள் 9 பேர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் நேற்று புதன்கிழமை பதவி பிரமாணம் செய்து கொண்டனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி 10ஆம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக புதிய ஜனாதிபதியின் கீழ் பொருளாதார பாதுகாப்பு சர்வதேச நாணய நிதியம் என்ற தலைப்பின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொருளாதார பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி சுபீட்சமான எதிர்காலத்தை ஏற்படுத்துவார் என சர்வதேச நாணய நிதியம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்து சர்வதேச நாணய நிதியம் இந்த விடயத்தை சுட்டி காட்டியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக குடிவரவு குடியகல்வு திணைக்கள கட்டுப்பாட்டாளருக்கு விளக்கமறியல் நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் உயர் நீதிமன்றம் உத்தரவு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்சடி இலுக்பிட்டியவை விளக்கமறியலில் வைக்குமாறு உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னைய அரசாங்கத்தால் அறிமுகம் செய்யப்பட்ட VFS இலத்திரனியல் விசா நடைமுறையின் கீழ் விசா விநியோகிக்கும் நடவடிக்கை இரு தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்படுறது என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி 10ஆம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக குடிவரவு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷடிவுக்கு விளக்கம் மறியல் உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு என்ற தலைப்பின் கீழ் குடிவரவு குடியேறவு திணைக்கள கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்குப்பிட்டியவிற்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு முடியும் வரை அவரை விளக்கமறியல் வைக்குமாறு உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. இலத்திரனியல் விசா முறை தொடர்பாக அமைச்சரவை வழங்கிய அனுமதிக்கு உயர் நீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தடை உத்தரவை நடைமுறைப்படுத்தாமை தொடர்பாக இவர் மீது நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இலங்கை தொடர்பான பிரேரணைக்கு ஆதரவு கூற தயாராகும் சிவில் சமூகம் உறுப்பு நாடுகளுடன் பேச்சு நடத்த ஜெனீவா பயணம் என்ற தலைப்பில் உள்ள செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட 51/1 தீர்மானத்தை மீண்டும் கால நீடிப்பு செய்ய கோரி பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்ட வரைவை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் வாக்கெடுப்புடன் நிறைவேற்ற வேண்டிய நிலை ஏற்படலாம் என்பதால் அதற்காக ஆதார வைக்கோரி உறுப்பு நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக இலங்கையை தளமாக கொண்டு இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகள் சிலர் அக்டோபர் 1ஆம் தேதி ஜெனீவாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார்கள் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி 10ஆம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு அக்டோபரில் தீர்வு அமைச்சர் விஜித ஹேரத் என்ற தலைப்பு காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலும், அடுத்த தலைப்பாக அரச வாகன பயன்பாட்டில் பாரியளவில் முறைகேடு என்ற தலைப்பு காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலும் காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட நடவடிக்கை இலங்கை தமிழரசு கட்சி தலைவர் மாவை அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக தமிழ் தேசிய கட்டமைப்பாக பாராளுமன்ற தேர்தல் உட்பட அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிட வேண்டும், இதுவே மக்கள் விருப்பமாகும். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள் விடுத்துள்ள கோரிக்கை அமைவாகவே செயற்பட்டுள்ளேன் என அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதி ராஜா தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த கேலி சித்திரமாக உஷ் என்ற தலைப்பின் கீழ் ரணிலில் ஆட்சியில் வழங்கப்பட்ட மதுபான பார் லைசன்ஸ்களை ரத்து செய்யுமாறு பணித்துள்ளராம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார. இந்த உத்தரவு நிதியமைச்சுக்கு சென்று அங்கிருந்து கலால் திணைக்களத்திற்கு செல்ல ஓரிரு நாட்கள் ஆகும் என்பதால் கையில் காலில் விழுந்தாவது இதனை தடுத்து நிறுத்தலாம் என்பது பற்றி அந்த லைசன்ஸ்களை வாங்கி கொடுத்து பணம் பெற்ற முன்னாள் எம்பிக்கள் யோசித்து வருகின்றராம். எப்படியாயினும் புதிய ஜனாதிபதியை நெருங்க முடியாது என்பதால் அவர்கள் தடுமாற்றம் கொள்வதாகவும் தகவல் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக பொதுஜன பெரமுனவுடன் இனி இணைய போவதில்லை, தினேஷ் தலைமையிலான கட்சியில் போட்டியிடுவேன் ரமேஷ் பத்திரன என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையிலான பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி ஊடாகவே பொது தேர்தலில் போட்டியிடுவேன், பொதுஜன பெரமுனவுடன் மீண்டும் ஒன்றிணைய போவதில்லை என பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியின் பொதுச் செயலாளர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக அரச வாகன பயன்பாட்டில் பாரிய அளவில் முறைகேடு வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டு என்ற தலைப்பின் கீழ் ஜனாதிபதி செயலகத்துக்கு கீழ் இயங்கும் வாகனங்களை முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் முறையாக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கவில்லை என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது. இன்றைய தமிழன் பத்திரிகையின் முன்பக்க செய்தியாக இவை அனைத்தும் காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள நிலைமை அவர்களுக்கு உரியது. சகல நாடுகளுக்கும் சொந்த அரசியல் இயக்கவியல் உள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. விரிவான செய்தியாக இலங்கை உட்பட ஒவ்வொரு நாட்டுக்கும் அதன் சொந்த அரசியல் இயக்கவியல் உள்ளது. அதனை கட்டுப்படுத்துவது இந்தியாவின் உந்துதல் அல்ல என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக பொறுப்பு குரலில் முன்னேற்றம் தேவையற்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காணல், ஊழல் மோசடிகளை இல்லாதொழித்தல், ஆட்சி நிர்வாகம், மனித உரிமைகள், கடந்த கால மீறல்கள் தொடர்பாக பொறுப்பு கூறல் என்பவற்றில் இருந்த செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 10ஆம் பக்கத்தில் காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
அடுத்த தமிழன் பத்திரிகையிலே ஆசிரியர் தலையங்கமாக பொது தேர்தல் அறிவிப்பு என்ற தலைப்பின் கீழ் தேர்தல் காலத்தில் வாக்குறுதி அளித்த பிரகாரம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தை கலைத்து விட்டார். இந்த பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் இன்னும் 11 மாதங்கள் இருக்கையில் அது கலைக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றம் கலைக்கப்படும் சமயம் இருக்கும் அமைச்சரவையை புதிய பாராளுமன்றம் கூடும் வரை காப்பந்து அமைச்சரவையாக செயற்படும். அச்சமயம் அமைச்சுக்களை மாற்றி அமைக்கலாமே தவிர காப்பந்து அமைச்சரவைக்கு வெளியில் இருந்து புதிய அமைச்சர்களை கொண்டு வர முடியாது. அதனால் தான் தமது தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்களாக இருந்த மூவரையும் உள்ளடக்கி ஓர் அமைச்சரவையை பதவியேற்க வைத்த பின்னர் நேற்று முன்தினம் நள்ளிரவு நடைமுறைக்கு வரக்கூடியதாக பாராளுமன்றத்தை கலைத்திருக்கின்றார் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகின்றது. பாராளுமன்ற தேர்தலும் மக்கள் ஜனநாயக உரிமையும் என்ற தலையங்கத்தின் ஊடாக ஆசிரியர் தலையங்கம் வரையப்பட்டுள்ளது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், நாட்டின் 10வது பாராளுமன்றத்துக்காக தேர்தல் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் இரவு பாராளுமன்றத்தை கலைத்து விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டார். அதன்படி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையில் நடைபெற உள்ளது. அதன் பின்னர் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெற்று நவம்பர் 21ஆம் தேதி 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று அதில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று ஜனாதிபதி ஆகியுள்ள நிலையில் அவரது அதிகாரத்தை பயன்படுத்தி பாராளுமன்றத்தை கலைத்திருக்கின்றார். அதன்படி தற்போது பாராளுமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் பாராளுமன்ற தேர்தல் என்பது அரசியல் கட்டமைப்பின் மிக தீர்க்கமான வகிப்பாகத்தை கொண்டுள்ளது. பிரித்தானியாவில் வெஸ்ட்மின்ஸ்டர் முறையில் இலங்கை தொடர்ந்து பின்பற்றி வருகின்றது. அதன்படி பாராளுமன்ற ஜனநாயக முறைமை பேணப்படுகின்றது.
அதாவது மக்கள் நேரடியாக தம்மை ஆட்சி செய்கின்ற மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் வகையில் பாராளுமன்ற கட்டமைப்பு காணப்படுகின்றது. பாராளுமன்றத்துக்கு 225 உறுப்பினர்கள் தேர்தல் ஊடாக தெரிவு செய்யப்பட வேண்டும். மக்கள் பாராளுமன்றத்துக்கு நேரடியாக 196 உறுப்பினர்களையும் தேசிய பட்டியல் ஊடாக 29 உறுப்பினர்களையும் தெரிவு செய்வார்கள். அந்த வகையில் அரசாங்கத்தை அமைப்பதற்கு அரசியல் கட்சி அல்லது அரசியல் கூட்டணி 113 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற சாதாரண பெரும்பான்மையை பெற வேண்டும். இல்லாவிடின் பெரும்பான்மை பலமற்ற அரசாங்கத்தை அமைக்க வேண்டி ஏற்படும். இந்நிலையில் தற்போது பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகும் அரசியல் கட்சிகள் தேர்தலின் பின்னர் ஆட்சி அமைப்பு தொடர்பில் நகர்வுகளை முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளன. அதாவது தேர்தலின் பின்னர் ஆட்சி அமைப்பதற்கான கூட்டணிகளை உருவாக்குவது தொடர்பில் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் அடுத்த 1.5 மாதத்தில் அரசியல் களம் சூடுபிடித்ததாகவே இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று ஆசிரியர் தலையங்கத்தின் செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே வெளிநாட்டு செய்தியாக ஹிஸ்புல்லாஹ் அமைப்பினரை குறிவைத்து லெபனான் மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் என்ற தலைப்பின் கீழ் அதிகரிக்கும் உயிரிழப்புகள், லட்சக்கணக்கானோர் வெளியேற்றம் என்ற தலைப்பின் கீழும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து லெபனான் மீது மேற்கொண்ட வான்வெளி தாக்குதலில் 50 குழந்தைகள் மற்றும் 94 பெண்கள் உட்பட 570 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 1835க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2 நாட்களில் 5 லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லாஹ்வின் முக்கிய கொமாண்டர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தங்களின் முக்கிய கொமாண்டர் கொல்லப்பட்டது குறித்து ஹிஸ்புல்லா வெளியிட்டுள்ள அறிக்கையில் இப்ராஹிம் முகமது ஹொபைலி இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டார் என தெரிவித்துள்ளது. மேலும் ஹிஸ்புல்லாக்கள் அவர்களுக்கே உரித்த பாணியில் தெற்கு பெய்ரூட்டில் ஜெருசலேமிற்கான வழியில் முன்னேறிய போது முகமது ஹெய்புல்லா வீரமடைந்தார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் தரப்பு ஹொய்பலியுடன் இன்னும் 2 முக்கிய கொமாண்டர்களையும் தங்கள் படைகள் வீழ்த்தியுள்ளதாக தெரிவிக்கின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்தியை பார்த்தோமானால், நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பை எதிர்கொண்டுள்ள கனேடிய பிரதமர் என்ற தலைப்பிலூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அந்நாட்டு தாராளவாத சிறுபான்மை அரசாங்கத்தில் நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பை எதிர்கொண்டுள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோ பிரதான அரசியல் எதிராளியாக பழமைவாத கட்சியை சேர்ந்த பியரி பெய்லீவர் அவருக்கு எதிராக அந்நாட்டு நேரப்படி நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஜஸ்டின் ட்ரூடோ வாழ்க்கை செலவீனம் அதிகரிப்பு, வீட்டு பிரச்சினைகள், குற்றங்கள் அதிகரிப்பு, தேசிய கடன் இரு மடங்கானமை என்பன உள்ளடக்கிலான முக்கிய பிரச்சினைகளை குறித்து கவனம் எடுக்க தவறியுள்ள பேரில் குற்றச்சாட்டினார். இது தொடர்பான கடும் விவாதம் நேற்று புதன்கிழமை இடம்பெற்று வாக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்டது. கனேடிய பிரதமரின் தலைமைத்துவத்தின் அச்சுறுத்தல் விடுப்பதாக இந்த வாக்கெடுப்பு உள்ள போதிலும் பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு வாய்ப்பில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கருத்து கணிப்பு வாக்கெடுப்பில் பிரதமர் ட்ரூடோவை விடவும் பியரி முன்னிலையில் உள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே பிரதான செய்தியாக மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள வரிச்சுமையை குறைப்பேன், எனது செயற்பாட்டின் மூலம் மக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்புவேன், சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமாக பேச்சுக்கள், நாட்டு மக்களுக்கான உரையில் ஜனாதிபதி அனுர என்ற தலைப்பின் கீழ் மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கவும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு நேற்று புதன்கிழமை உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் விளையாட்டு செய்தியாக காணப்படுகின்றது. உயர்நிலையை அடைய இலங்கை முயற்சிக்கும் நியூசிலாந்துடன் இரண்டாவது டெஸ்ட் இன்று ஆரம்பம் என்ற தலைப்பின் செய்தி காணப்படுகின்றது. விரிவான செய்தியை பார்த்தோமானால், டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலும் வெற்றி பெற்ற தொடரை முழுமையாக கைப்பற்றும் குறிக்கோளுடன் இலங்கை களமிறங்கியுள்ளது. அத்துடன் ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு தேவையான புள்ளிகளை ஈட்டுவதையும் குறிக்கொண்டு இந்த டெஸ்ட் போட்டி இலங்கை எதிர்கொள்ள உள்ளது. காலி விளையாட்டரங்கில் நியூசிலாந்து இதுவரை விளையாடிய 5 டெஸ்ட் போட்டிகளிலும் இலங்கையிடம் தோல்வி அடைந்துள்ளது. ஆனால் இந்த 5 போட்டிகளிலும் நியூசிலாந்து அடைந்த தோல்விகள் வித்தியாசப்படி படிப்படியாக குறைந்து வந்துள்ளதை அவதானிக்கலாம். முதலாவது சந்தர்ப்பத்தில் ஒரு இன்னிங்ஸில் 16 ஓட்டங்களாலும், தொடர்ந்து 202 ஓட்டங்களாலும், 10 விக்கெட்டுகளாலும், பின்னர் 6 விக்கெட்டுகளாலும் இலங்கையிடம் தோல்வியடைந்த நியூசிலாந்து கடைசியாக 61 ஓட்டங்களால் தோல்வியடைந்தது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தினக்குரல் பத்திரிகையிலே ஜெனீவாவில் இலங்கை தொடர்பாக புதிய தீர்மானம் பிரதான அனுசரணையாளர்கள் சமர்ப்பிப்பு என்ற தலைப்பின் கீழ் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான புதிய தீர்மானம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் ஊக்குவித்தல் என்ற தலைப்பிலான தீர்மானம் பிரிட்டன், கனடா, மாலாவி, மொண்டினீக்ரோ, வட மசிடோனியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த பத்திரிகையான தமிழ் மிரர் பத்திரிகையின் இ பேப்பரின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. மாற்றங்களை மேற்கொள்ள உள்ளோம், எமது கதவுகள் திறந்துள்ளன, வாழ்க்கை சுமையை குறைப்போம், செழிப்பான நாட்டை கட்டியெழுப்புவோம், கடன் தரப்பினர்களுடன் பேச்சு, பெண்களின் பிரதிநிதித்துவம் உறுதி, சர்வதேச ஆதரவை பெற முடியும் இலங்கை தேசமாக கட்டியெழுப்ப திட்டம், சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம் என்ற தலைப்பினூடாக செய்திகள் காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், இந்நாட்டை கட்டியெழுப்பதற்காக காத்திரமாகவும் நேர்மையாகவும் இணையும் அனைவருக்கும் எமது கதவுகள் திறந்துள்ளன. மக்களின் ஆணைக்கு அமைவாக பாராளுமன்றம் ஒன்று அவசியமாகிறது. இறுதியாக இருந்த பாராளுமன்றம் மக்கள் ஆணையை திரிவுபடுத்தி காணப்படுகின்றது. அதனால் பாராளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதன்கிழமை இரவு நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். பின் தொடர்ந்து உரையாற்றுகையில், பல தசாப்தங்களாக நாம் எழுப்பிய குரலுக்கு மெதுமெதுவாக ஆனால் சீராக செவிசாய்த்து நாங்கள் முன்வைத்த வேலை திட்டத்துக்கு உயிர் மூச்சாக இருந்த நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் எங்களது கௌரவத்தை தெரிவிக்கின்றோம். எங்கள் வேலை திட்டத்தில் உடன்படாத தரப்பினர் கூட நாங்கள் அடைந்த வெற்றியால் மகிழ்ச்சி அடைந்ததால் மாத்திரமே நீங்கள் அளித்த இந்த வெற்றிக்கு மேலும் பலமானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த வெற்றியின் உரிமையை நம் நாட்டு அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகின்றேன். நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளையும் பொய்களையும் திரிவுபடுத்த தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனைக்கு அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்துக்கும் எமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தையும் வழங்கும் அளவுக்கு பெரும் உறுதியுடன் இருந்த பிரஜைகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்நாட்டை கட்டி எழுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பதற்கான பலம் இருக்கும் என நான் நம்புகின்றேன் என்று ஜனாதிபதி நேற்று இரவு உரையின் போது தெரிவித்த விடயங்கள் காணப்படுகின்றது. இவை தமிழ் முரசு பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக போலீசாருக்கு இனி சுதந்திரம், அரசியல் தலையீடு இருக்காது என்ற தலைப்பின் கீழ் அரசியல் தலையீடுகளில் இருந்து போலீசார் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தமது அரசாங்கத்தில் எந்த ஒரு அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினரும் போலீசாரின் பணிகளில் தலையீடு செய்ய மாட்டார்கள் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்தை யாழ் மாவட்டம் இழந்தது, கொழும்பு மாவட்டமும் ஒரு ஆசனத்தை இழந்தது என்ற தலைப்பின் கீழ் இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டம் ஒரு ஆசனத்தை இழப்பதுடன் கம்பஹா மாவட்டத்தில் ஒரு ஆசனம் அதிகரித்துள்ளது. நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்றம் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 2ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
தமிழ் மிரர் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக பாராளுமன்றம் 10 மாதங்களுக்கு முன்னர் கலைப்பு, நவம்பர் 14ஆம் தேதி தேர்தல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பாராளுமன்ற பதவிக்காலம் நிறைவடைய 10 மாதங்கள் உள்ள நிலையில் பாராளுமன்றம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு கலைக்கப்பட்டது. அதற்கான வர்த்தமானி அறிவித்தல் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்தில் வெளியானது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஊழல் மோசடி கொள்கைகளுக்கு எதிராக விரைவில் கடும் நடவடிக்கை தேசிய மக்கள் சக்தி கூறுகின்றது என்ற தலைப்பின் கீழ் கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள், பொது சொத்துக்களை முறையற்ற வகையில் பயன்படுத்தியவர்கள் மற்றும் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் தொடர்பில் விரைவில் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஊழல் ஒழிப்பு இயக்கத்தை சேர்ந்த வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக கடவுச்சீட்டு வரிசைக்கு விரைவில் தீர்வு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. விரிவான செய்தியாக கடவுச்சீட்டுக்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலைக்கு முடிவு காண்பதற்காக நடவடிக்கை இடம்பெறுகின்றன. அக்டோபர் 15 முதல் 20ஆம் தேதிக்குள் புதிய கடவுச்சீட்டு முறையை அறிமுகப்படுத்தும் என அக்காலத்திற்குள் இந்த விடயத்துக்கு தீர்வை காண விரும்புகின்றேன் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வடக்கிற்கு வேதநாயகம், கிழக்கிற்கு பேராசிரியர் ஜெயந்த மேல் மாகாண ஆளுநராக ஹனீஸ் யூசுப் என்ற தலைப்பின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு அமைக்கப்பட்டுள்ள நிலையில் வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரான என் வேதநாயகன் நியமிக்கப்பட்டுள்ள செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்பட்டுள்ளது.
அடுத்த செய்தியாக மூக்கை அழுத்தி மகளை கொன்ற தாய் என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. தனது 1 வயது 5 மாதங்களேயான மகளை மூக்கை அழுத்தி கொன்றதாக கூறப்படும் தாய் கைது செய்யப்பட்டுள்ளதாக கலகா போலீசார் தெரிவித்தனர். கலகா பகுதியை சேர்ந்த 21 வயதுடைய நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வரலாற்றில் என்றுமில்லாதவாறு அரங்கேறும் அதிரடி மாற்றங்கள், சலுகைகளை விட்டு அவசர அவசரமாக வெளியேற்றம் என்ற தலைப்பு காணப்படுகின்றது. அடுத்த தலைப்பாக ரணிலுடன் சென்றோருக்கு கட்சியில் இனி இடமில்லை, சஜித் தரப்பு கடும் நிலைப்பாடு என்ற தலைப்பு காணப்படுகின்றது. அடுத்த தலைப்பாக சீன அரிசி பழுதடைய முன் மீனவர்களுக்கு வழங்குங்கள், ஜனாதிபதியிடம் வடக்கு மீனவர் வேண்டுகோள் என்ற தலைப்பு காணப்படுகின்றது. இவை அனைத்தின் விரிவான செய்தி 2ஆம் மற்றும் 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஆதரவை வலியுறுத்தி IMF ஜனாதிபதிக்கு கடிதம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கான ஆதரவை வலியுறுத்தி சர்வதேச நாணய நிதியம் கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தலைவர் கிறிஸ்டிலால் ஜிஜோர்ஜுவா ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் ஜனாதிபதிக்கான ஆதரவை வெளியிட்டதுடன் இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி சீர்திருத்தங்களுக்கு உதவ தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக குடிவரவு குடியேறுதல் கட்டுப்பாடல் நாயகத்துக்கு விளக்கம் மறியல் என்ற தலைப்பின் கீழ் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் குடிவரவு குடியேறுதல் கட்டுப்பாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்குப்பேட்டியவை வழக்கு விசாரணை முடிவடையும் வரை விளக்கமறியலில் வைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலும் ரணிலுக்கு ஆதரவளித்த மொட்டு எம்பிக்கள் சந்திப்பு என்ற தலைப்பின் கீழ் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகி சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களால் எதிர்பார்த்த வெற்றியை என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலே முன்பக்க செய்தியாக இவை அனைத்தும் காணப்படுகின்றன.
அடுத்த செய்தியாக வடக்கு ஆளுநர் வேதநாயகம் கிழக்கு ஆளுநர் லால் ரத்னசேகர் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. வடக்கு மாகாண ஆளுநராக யாழ் மாவட்ட முன்னாள் அரசு அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம், கிழக்கு மாகாண ஆளுநராக பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக கர்சவுக்கு விளக்கமறியல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. விரிவான செய்தியாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்சடி இலுக்பிடியவுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு முடியும் வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக ஜனாதிபதியை சந்தித்தார் மத்திய வங்கி ஆளுநர் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுக்கும் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் செவ்வாய்க்கிழமை கலந்துரையாடலானது நடைபெற்றது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக பின்னாசனத்தில் பயணிப்பவர்களுக்கு சிக்கல் என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளை செலுத்துவோரின் பின்னால் அமர்ந்து பயணிப்பவர் தொடர்பாக சட்டம் விரைவில் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என காரைதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி RS Jayalath தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தமிழ் மிரர் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
இன்றைய தினம் வெளிவந்த பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். நாளைய தினம் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
நிலுஜா ஜெயபாலன். வணக்கம்.